நீதி பேராணைகள். நீதி பேராணைன்னா என்ன? நீதிமன்றம் ஒரு செயலை செய்ய வேண்டும், ஒரு செயலை செய்யக்கூடாது என பிறப்பிக்கும் ஆணையே நீதி பேராணை எனப்படும். நீதி பேராணை அப்படின்னா சட்டத்திற்கு புறம்பாக, அரசியலமைப்பு சட்டத்திற்கு புறம்பாக ஒரு நிறுவனமோ, அரசு நிறுவனமாக இருந்தாலும் சரி, தனியார் நிறுவனமாக இருந்தாலும் சரி, அல்லது தனி நபராக இருந்தாலும் சரி, சட்டத்திற்கு புறம்பாக அரசியலமைப்பு சட்டத்திற்கு மீறி ஒரு செயல் நடைபெற்றிருந்தால் அந்த செயலை தடுக்கக்கூடிய அதிகாரம் அல்லது அந்த செயலை தவறாக செய்திருந்தால் சரியாக செய்யவும், சரியாக செய்ய வேண்டிய செயல் இருந்தும் செய்யாமல் விட்டிருந்தால் அது செய்ய செய்து தர வேண்டி நீதிமன்றத்தின் மூலம் நாம் அணுக முடியும். இப்போ பாருங்க, ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டாவது படி உச்ச நீதிமன்றத்திலும் ஆர்டிகல் இரநூத்தி இருபத்தி ஆறு அதன்படி உயர் நீதிமன்றங்களிலும் இந்த நீதி பேராணைகளை கொண்டு வர முடியும். அந்த நீதி பேராணை ஒரு அஞ்சு நீதி பேராணை இருக்குது. இன்றைக்கி நம்ம ஆட்கொணரும் நீதி பேராணை, அதாவது இங்கிலீஷில் ஹேபியஸ் கார்பஸ்ன்னு சொல்லுவோம். அந்த ஆட்கொணரும் நீதி பேராணை அப்படின்னா என்னன்னு பார்த்தா, சட்டத்திற்கு புறம்பாக ஒருத்தரை இன்னொருத்தர் கடத்தி கொண்டு போய் வச்சிருந்தா தன்னுடைய அரசியல் செல்வாக்கு மூலமோ அல்லது பணம், தமது படை பலம், அதாவது படைபலன்னா பணபலத்தின் மூலமோ ஒருத்தரை ஒரு வலியவரை ஒரு அதிகாரம் மிக்கவர் கடத்தி கொண்டு போய் வச்சு நம்மக்கிட்ட காட்டாமல் வச்சுருந்தாலும் சரி, அல்லது ஒரு தவறு செய்யாமல் இருந்தால் அது செய்ததாக கட்டாயப்படுத்தி அவனை ஒரு ஒரு இடத்துல அடைச்சி வச்சிருந்தாலும் சரி, அல்லது காவல்துறை அத்துமீறி அவனை கைது செய்து சட்டத்திற்கு புறம்பாக நடவடிக்கை எடுத்திருந்தாலும் சரி, அல்லது ஒரு கேஸ் நம்ம கொடுத்துருந்தோம்னா காவல்துறை அதன் மீது நடவடிக்கை எடுக்காமல் அந்த அதிகார அரசியல் பலம் பொருந்தியவர்களுக்கு சாதகமாக நடவடிக்கை எடுக்காமல் இருந்தாலும் இந்த ஹேபியஸ் கார்பஸ், இந்த ஆட்கொணரும் நீதி பேராண்மையின் மூலம் நாம் ஒரு இந்திய குடிமகனுடைய நம்மளுடைய அடிப்படை உரிமையை நிலைநிறுத்த முடியும். புரியுதா? ஒருத்தர் ஒருத்தருடைய பொண்ணை ஒருத்தர் வந்து அவங்க பேரை, அதாவது அவங்களுடைய பெற்றோர்களின் அனுமதியின்றி கல்யாணம் பண்ணிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அல்லது கடத்திட்டு போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. கடத்திட்டு போயிட்டு தங்கள் சௌகரியத்துக்கு, அவங்க சௌகரியத்துக்கு அரசியல் பலமோ பணம் பலமோ இருக்குன்னு சொல்லி கடத்திட்டு போயிட்டு பெரியவங்க சம்மதம் கொடுக்காம வச்சுருந்தாங்கன்னா காவல்துறையும் அது அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த எளியவரை வறியவரை நசுக்கும் செயல், பழிவாங்கும் செயல் வந்து செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்க யாருக்கிட்ட போய் நீதி யாருக்கிட்ட போய் முறையிட முடியும்? நீதிமன்றத்துக்கிட்ட தான். அந்த நீதிமன்றம் இந்த ஹேபியஸ் கார்பஸ் அப்படிங்கிற அந்த நீதி பேராணையின் மூலம் இந்த ஹேபியஸ் கார்பஸ் அப்படிங்கிற அந்த இது கொண்டு வந்துட்டாவே கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவங்க உயிரோடு இருக்காங்களா, செத்து போயிட்டாங்களா, அவங்க நேச்சர் ஆஃப் பொசிஷன் என்னன்னு சொல்லி நமக்கு கொண்டு வந்து காட்டணும். அதுதான் இந்த நீதி பேராணை என்பது. ஒரு காவல்துறை ஒருவரை ஒருவரை அடைச்சி வச்சிருந்து அந்த நம்மக்கிட்ட காட்டாமலே அவங்க வச்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அதன் மீது நடவடிக்கை எடுக்க, சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு இருக்கு. ஆனால் அந்த காவல்துறை சட்டத்திற்கு உட்பட்டு சரியாக தான் செயல்படுகிறதா என்றால் காவல்துறை எப்பொழுதும் ஏவல் துறையாகத்தான் இருக்கும். ஏன்னா பணபலம் மிக்கவர்கள், அதிகார பலம் இருப்பவர்களுக்கு சாதகமாக செயல்படும் காவல்துறையாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த வலியவரை, ஏழை எளிய மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நம் அரசாங்கத்திற்கு, நீதிமன்றத்துக்கு இருக்கிறது. ஆதலால் கேபிஎஸ் கார்பஸ் அண்ட் அப்படிங்கிற அந்த நீதி பேராணை மூலம் உயர்நீதிமன்றத்தில் இரநூத்தி இருபத்தி ஆறாவது அரசியலமைப்பு சரத்தின்படியும் முப்பத்தி ரெண்டாவது சரத்தின்படியும் உச்ச உயர் உச்ச நீதிமன்றத்திலும் நாம் இந்த ஹேபியஸ் கார்பஸ் அப்படிங்கிற நீதி பேராண்மை மூலம் நமது நீதியை நிலைநாட்ட முடியும். அப்படி நம்ம அந்த ஹேபியஸ் கார்பஸ் அப்படிங்கிற அந்த ரிட்டு போட்டோம்னா இருபத்தி நாலு மணி மணி நேரத்தில் அவர் தவறு செய்த செய்யாதவர்கள் நீதிமன்றத்தில், அதாவது அவங்கள கடத்தி கொண்டு போய் எங்கே வச்சுருக்காங்களோ நமக்கு முன்னாடி கொண்டு வந்து ஆஜர்படுத்த வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு இருக்கிறது. இந்த நீதிமன்ற ஆணையின் மூலம் காவல்துறையில் அவங்க கொண்டு வந்து காட்டிடுவாங்க. அதனால் ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அடிப்படை உரிமை இருக்கு இல்லையா, அந்த அடிப்படை உரிமையின் கீழ் இந்த ஹேபியஸ் கார்பஸ், அதாவது ஆட்கொணர்வு மனுவின் மூலம் வறியவரை எளியவரை மிக சட்டப்படியாக நியாயமாக கடத்தி கொண்டு போய் அவங்க ஏதாவது அங்கே வச்சுருந்தாங்கன்னா அவங்களை கொண்டு வந்து காட்ட வேண்டிய பொறுப்பு நீதிமன்றத்துக்கு இருக்கிறது. அந்த நீதிமன்ற ஆணையின் மூலம் காவல்துறையிட ஆர்டர் போட்டால் காவல்துறை கொண்டு வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் நமக்கு உரிய நியாயம் கிடைக்க வழிவகை செய்வார்கள். இதுதான் ஆட்கொணரும் நீதி பேராணை, ஹேபியஸ் கார்பஸ். இது அனைத்து இந்திய குடிமக்கள் அவசியம் தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? நன்றி.